இன்னைக்கான cinema updates, Lokesh cinematic universe. இந்த சினிமேட்டிக் யூனிவர்ஸ்லேருந்து அடுத்து ரெடியாக போகிற திரைப்படம் கைதி 2. இந்த படத்தில் யார் யாரெல்லாம் விக்ரம் படத்தில் நடிச்சிருந்தாங்களோ, மிக முக்கியமாக கமல் சார் இந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ண போகிறாரு. அண்டு Rolex அப்படின்ற கேரக்டரில் சூர்யா அவர்கள் இந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ண போகிறாரு. ஃபகத் ஃபாசில் இந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ண போகிறாரு. தளபதி விஜய் அவர்களுடைய வாய்ஸ் ஓவரில் இந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ண போகிறாருன்னு சொல்லிட்டு சூப்பரான அப்டேட்ஸ்லாம் கிடச்சிருந்தது. கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்து சூர்யா நிறைய லைனப்ஸ் வச்சுருக்காரு. அந்த லைனப்ஸ்க்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியும் லாக் பண்ணியிருக்காரு. ஸ்டூடியோ கிரீனுக்காக 2 படம் பண்ண போகிறாராம். ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ்க்காக ஒரு படம் பண்ண போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. குட் பேட் அக்லி இந்த திரைப்படத்துலேருந்து மிக முக்கியமான டோலிவுட் சூப்பர் ஸ்டார் நடிக்க போகிறாங்க, ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் பண்ண போகிறாங்கன்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. அதுக்கான ரீசன் என்னென்னா, இந்த படத்துக்கான மேக்கிங் அப்படின்றது, ப்ரொடக்ஷன் அப்படின்றது மைத்ரி மூவி மேக்கர்ஸ். அவங்க தெலுங்குல ஒரு மிகப்பெரிய ஒரு பேனர். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க ரீசெண்ட் டைம்ஸில் புஷ்பா 2 அப்படின்ற பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்துருக்காங்க. அதன் காரணமாக புஷ்பாலேருந்து ஏதாவது ஒரு கேரக்டர்ஸை கொண்டு வரலாமா, எக்ஸாம்பிள் அல்லு அர்ஜுனே இந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ண வைக்கலாமா அப்படின்ற டாக்ஸ்லாம் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் அடுத்து கைதி 2 பண்ண போகிறாரு, விக்ரம் 3 பண்ண போகிறாரு, எல்லாமே நம்ம சொல்லியிருந்தோம். மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரீசெண்ட் டைம்ஸ் தனுஷ் கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு, தனுஷ்க்கும் ஓகே சொல்லியிருக்காரு. அந்த படத்துக்கான மியூசிக் Anirudh பண்ண போகிறாரு. இந்த படத்துக்கான ப்ரொடக்ஷனை ஏஜிஎஸ் தான் பண்ண போகிறாங்கன்ற டாக்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் குட் பேட் அக்லி இந்த படத்தோடைய ஷூட்டிங் இன்னும் ஒரு வாரம் பெண்டிங் இருக்குது. அண்ட் மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்கோட இந்த படத்தோட ஓவரால் ஷூட்டிங் முடியுது. இந்த ஷூட்டிங் ப்ராசஸில் அஜித்குமாரோடைய போர்ஷன்ஸ் எதுவுமே ஷூட் பண்ண போகிறதில்ல. அதுக்கான ரீசன் என்னன்னா, அஜித்குமாரோடைய போர்ஷன்ஸ் எல்லாமே ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்க. காஞ்சனா பார்ட் 4 இந்த படத்துடைய ஷூட்டிங் இது வரைக்குமே பொள்ளாச்சியில் நடந்துட்டு இருந்தது. அடுத்த ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் அப்படின்றது கேரளாவில் நடக்க போகுது. இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறதுக்காக ரெடின் கிங்ஸ்லியே லாக் பண்ணியிருக்காங்க. ஜெயிலர் பார்ட் 2 இந்த படத்துடைய மிக முக்கியமான வில்லனா எஸ்ஜே சூர்யா இருக்க போகிறாரு. அண்ட் அடுத்த கட்ட வில்லனா செம்பியன் வினோத் இருக்க போகிறாரு. அவர் விக்ரம்ல மிக முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணார், ஒரு போலீஸ் நெகட்டிவ் ஷேட் பண்ணியிருந்தார். அவர் தான் இந்த ஜெயிலர் 2 அப்படின்ற படத்துலையும் மிக முக்கியமான கேரக்டர் பண்ண போகிறாரு. கூடிய விரைவில் ஜெயிலர் 2 படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. தனுஷ் அவர்களுடைய நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்க திரைப்படம் தேரே இஷ்க் மேன். இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போது SRE college டெல்லியில் பயங்கர கிராண்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. கிருத்தி சோனம் இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் இன்னிலிருந்து கலந்துக்கிறாங்க அப்படின்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் விஜய் சேதுபதி அடுத்து கிருத்திகா உதயநிதியோடைய டைரக்ஷனில் ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த படத்துடைய ப்ரொடக்ஷனை ரெட் ஜெயண்ட் தான் பார்க்க போகிறாங்கன்ற அப்டேட்டும் கிடச்சிருக்கு.
ரீசெண்ட் டைம்ஸில் சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படத்துடைய டைட்டில் டீசரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. படத்துடைய பேர் மதராசி. இந்த படத்துடைய டைரக்டர் AR.Murugadass. இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு 3 டிஃப்ரெண்ட் லுக்ஸ் இருக்குது அப்படின்ற டாக்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்காக சிவகார்த்திகேயன் உடல் ரீதியாக நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காரு. அண்ட் இந்த படத்துடைய கதையை பற்றியும் சொல்லும்போது கஜினி அண்ட் துப்பாக்கி ரெண்டுமே ஒரு மிக்ஸ்டு வேர்ஷனாக தான் இந்த படம் ரெடியாக இருக்குது அப்படின்றதையும் இந்த படத்துடைய டேரக்டர் AR.Murugadass சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய டீசரில் ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பார்த்துருந்தோம். Anirudh பயங்கரமாக பண்ணியிருந்தாரு. அதை விட பயங்கரமான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோரோட இதுக்கு முன்னாடி வேர்ஷன் இருந்து தான். பட் அந்த மியூசிக்கை இப்போவே ரிவீல் பண்ண வேணாம், படத்தில் ஆடியன்ஸ் பார்த்து சர்ப்ரைஸ் ஆகி அதை கொண்டாடட்டும் அப்படின்ற மாதிரி AR.Murugadass plan பண்ணியிருக்காருன்றதை அந்த இன்டர்வியூலையும் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் லோகேஷ் கனகராஜோடைய அடுத்தடுத்த லைனப்ஸில் சூர்யா அவர்களை வச்சு Rolex அப்படின்ற கேரக்டரை மட்டும் வச்சு பேஸ் பண்ணி ஒரு முழுக்க முழுக்க ஒரு படம் பண்ணணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ப்ரொடக்ஷனை KVN தான் பண்ணுறாங்க. அவங்க ரீசெண்ட் டைம்ஸில் ஜனநாயகம் விஜய் அவர்களோட நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த படத்தையும் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கன்றது குறிப்பிடத்தக்கது.